அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் உள்ள karungalpalayamத்தில் அமைந்துள்ள அஹ், எரும மாடு சந்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் எட்டு மணி வரையும் நடைபெறும்னு சொல்லலாம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடு இந்த அடி அதிகமாக வந்துருந்துச்சு. வாங்க மாட்டோட நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம்.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
கரூர்.
எத்தனை மாடு இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு மாடு.
எத்தனை பல்லுங்கண்ணா?
ஆறு பல்லு.
இன்னொரு மாடுங்கண்ணா?
ரெண்டுமே ஆறு பல்லு.
ரெண்டுமே ஆறு பல்லுங்களா? என்ன ரேட்னா தரலாங்கண்ணா?
இன்னும் அறுபது ரூபா ஒன்று அறுபது ரூபா கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா?
அதான் கடைசினா அறுபது அறுபது கொடுத்துடலாங்க.
ஆ, அந்த மாடுங்கண்ணா?
ரெண்டும் ஒரே ரேட்.
ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது?
சந்தை ஒரு லெவலாக தான் இருக்குது, சுமாராக தான்.
ஓ ஓ சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. வணக்கங்க ஐயா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
எடப்பாடி.
ஆ, எத்தனாவது பல்லுங்க ஐயா?
பல்லு நாலு பல்லு.
எத்தனாவது ஈத்துங்க?
மூணாவது.
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கண்ணா?
பால் ஒரு ஏழு வரும்.
ஆ, என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
என்ன ரேட்டுனா நான் ஐம்பத்தையாயிரம் சொல்கிறேன்.
ஆ, இல்லை மாடு நல்லா பெருவெட்டு மாடாக இருக்குது.
ஆ,
இன்னைக்கு பரவாயில்லைங்களா பண்ண ச- சந்தை நிலவரம்?
சந்தை ஒரு சுமார்.
எருமை மாடு கொஞ்சம் கம்மி தான் இன்னைக்கு வரத்து.
ஆ.
சரிங்க. ஆ வணக்கங்கண்ணா, எங்கேருந்து வரீங்கண்ணா?
மூலிமங்கலம், கரூர்கிட்ட மூலிமங்கலம்.
ஆ, எத்தனை பல்லுங்கண்ணா மாடு? பல்லு எத்தனை பல்லுங்கண்ணா?
இது ஆறு பல்லு.
எத்தனை ஈத்துங்கண்ணா?
தலசை
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க?
ஒரு எட்டு லிட்டர் வரும்.
ஆஹா, என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஃபைனலாக என்ன பண்ணலாங்க?
இது அறுபது ரூபா கொடுக்கலாம், இல்லைன்னா இருக்கலாம்.
ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. வரத்து எப்படி இருக்குது? பரவாயில்லைங்களா?
ஆ,
எத்தனை மாடு வரையும் வந்து விற்றுருக்கீங்கண்ணா இன்னைக்கு? எத்தனை மாடு எடுத்துகிட்டு வந்தீங்க?
பத்து ரூபாய் வந்து
எத்தனை உருப்படி போயிருக்குங்கண்ணா?
எட்டு கொடுத்தா சின்ன ரெண்டு நிற்கிது.
ஓ பரவாயில்ல பரவாயில்லைங்கண்ணா. நிலவரம் எப்படி இருக்குண்ணா சந்தை நிலவரம் இன்னைக்கு?
சுமாராக தான் இருக்குது. அப்படி ஒன்றும் இல்லை, வேகம் இல்லை.
முன்னாடி மாதிரி இல்லை இப்போ, பரவாயில்ல ஓரளவுக்கு இன்னைக்கு. ஆ, வணக்கங்கண்ணா, எங்கேருந்து வரீங்கண்ணா?
ஆ சொல்லுங்கள். கரூர்லேருந்து கரூர்லேருந்து வரோங்க.
ஆ, எத்தனை பல்லுங்கண்ணா?
மாடுங்களா?
ஆ, எத்தனை ஈத்துங்க?
ஆறு பல்லுங்க. ரெண்டாம் நீட்டுங்க.
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கண்ணா இப்போ?
அதான் ஏழு லிட்ரு கறக்குங்க.
என்ன ரேட்னா கொடுக்கலான்னு இருக்கீங்கண்ணா?
ஒரு அறுபது ரூபாய்னா கொடுத்துடலான்னு.
ஃபைனலுங்கண்ணா?
அதனால ஒரு அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, அறுபது ரூபான்னா கொடுத்துடலான்ட்டு.
ஆ, இன்னைக்கு நிலவரம் எப்படிண்ணா இருக்குது சந்தை நிலவரம்? பரவாயில்லைங்களா?
கொஞ்சம் பரவாயில்ல, சரியில்லைங்க இன்றைக்கி நிலவரம் சரியில்லைங்க.
ம்
நல்ல மாடு நல்ல விலைக்கு விற்கிது, இதெல்லாம் விற்கலைங்க.
ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நல்லா மாடு நல்லா பெருவெட்டு மாடாக தான் இருக்குது.
ஆமாங்க.
ஆ, மடி செட்டு நல்லா இருக்குங்க.
ம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எத்தனை மாடு இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கண்ணா?
ரெண்டு தான் எடுத்தாந்துங்க.
எத் விற்று வச்சுங்களாங்கண்ணா?
இன்னும் விற்கலைங்க, ரெண்டுமே விற்கலை.
ஓ ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. வெளியில மாநில வியாபாரிகள்லாம் வாங்குறாங்களா மாடு? எப்படி போகுது? ஆந்திராலேருந்து வரவங்கலாம் ரேட்டும் எப்படி நியாயமாக கேட்குறாங்களா இல்லை அடிமட்ட ரேட்டுக்கு தான் கேட்குறாங்களாண்ணா?
வாங்குறாங்க வாங்குறாங்க. ரொம்ப அடிமாட்டு ரேட்டுக்கு தான் கேட்குறாங்க.
ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அடுத்த வாரம் நல்லா வெ- விலை ஏறணும், அதை எதிர்பார்க்கலாமா?
பார்க்கலாங்க.
ஆ, நன்றிங்கண்ணா.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல லட்சணமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். எதுவும் தகவல் நான் அதிகமாக கேட்கல. விலை வந்து எழுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க அந்த ஐயா. அது இல்லாமல் மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நல்ல சைஸாகவும் இருந்துச்சு. கறவை திறனும் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் சும்மா எனக்கு என் ஃபேவரட்டுக்காக எடுத்து வச்சிருந்த வீடியோ உங்களுக்கு காணொலியில் போட்டிருக்கேன். அதுமாதிரி தரமான மாடு வாங்கினா நீங்கள் கண்டிப்பாக வந்து கருங்கல்பாளையம் சந்தையை வந்து பாருங்கள். சந்தையில் வந்து வாங்குறது தான் கொஞ்சம் எனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஒரு மாடு வாங்குறதுக்கு ஒரு நூறு மாடு பார்த்து வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க அடுத்த இது மாடை பற்றி பார்க்கலாம்.
இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து தாராபுரத்துலேருந்து வந்திருக்காரு. பல்லு சேர்ந்த மாடு. ஈத்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஈத்து, அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் வந்து பால் கறக்குதுன்னு சொல்கிறாங்க. எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. மேலும் வந்து இந்த முழு காணொலியை பாருங்கள், அதோட விவரங்கள் வந்து உங்களுக்கே தெரியும்.
இன்றைக்கி எருமை மாட்டோட சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா வந்து வரத்து ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ வெயில் காலம் அதிகமாக வரனால பார்த்தீங்கன்னா மாடு வந்து அந்தளவுக்கு விற்பனை ஆகலை. தரமான மாடுகள் நிறையவே வந்துச்சு. இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா வந்து மாடுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு தான் அங்கே உள்ள விவ விவசாய ஆர்வலர்கள் மற்றும் வந்து வியாபாரிகள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அதேமாதிரி கேரளாலேருந்து வந்து அதிகமாக அதிக பேர் வந்து இந்த எருமை மாடு வாங்கிட்டு போனாங்க. கேரளா, ஆந்திரா மக்கள்லாம். அவங்க வந்து இங்கே மாமூலாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள ஆள்களை வந்து வியாபாரிகளை வந்து நிரந்தரமாகவே மாடு வாங்குறதுக்குனே வச்சுருக்காங்க. அவங்க இங்கே வரும்போது வந்து கண்டிப்பாக அவங்கக்கிட்ட கால் பண்ணி அவங்க எல்லா தகவலையும் கேட்டு எந்த மாதிரி மாடு மா சந்தைக்கு வருது, என்ன ரேட்டு போகும் எல்லாமே ஆராய்ந்து கரெக்டாகவே வாங்குறாங்கன்னு சொல்லலாம்.
இனி வரும் காலங்களில் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற மாட்டுச் சந்தைகள் பற்றி முழு விவரங்கள் மற்றும் மாடோட சிறப்பு, அதோட விலை, கறவைத்திறன் எல்லாத்தையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.